சாரி, அது என்ன டக்குன்னு வரமாட்டேங்குது. அலாசரக்காக வந்திருக்கும். அலாசு புழிஞ்சு எடுத்துருவோம். அந்த வகையில் இன்றும் ஒரு அரசியல் டாபிக் தான், அரசியல் பிரமுகரை பற்றின டாபிக் தான். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குமான்னு தெரியாது. பட் கண்டிப்பாக ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துடனும் நம்பிக்கையுடனும் இந்த லைவுக்குள்ளே போவோம். வாங்க வாங்க பேசுவோம். எல்லாரும் உள்ள வந்துட்டிங்கன்னா இன்னைக்கு டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி அப்படியே லைவுக்குள்ளே போயிடலாம். இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்க ஒரு டாபிக் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு எல்லாத்துக்குமே ஒரு ஷாக்கிங்கான டாப்பிக்காகவும் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த டாக்கிங் ரைட் ஓகே. பட்டாசு மழை இன்னுமே ஓயில, மழையும் ஓயில, பட்டாசு மழையும் ஓயில, ரெண்டுமே வெடித்து கொண்டிருக்கிற இந்த நன்னாளில் ரொம்ப ஜாலியாக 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 அரசியல் வேண்டாம் ஜாலியாக ஜாலியான்னு ஒரு ரெண்டு மூணு நாளாக லைவ் போயாச்சு. இன்னைக்கு அப்படி அரசியல் வேண்டாம் ஜாலியாலாம் கிடையாது. அரசியல் பேசுவோம், இங்கு அரசியல் பேசுவோம். எங்கள் அரசியல் பேசுவோம் டாப்பிக்கில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான டாபிக். நம்மளுடைய தமிழ்நாட்டு தமிழகத்துடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய டாபிக் தான் இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கு அரசியல் பேசுவோம். வாங்க, நீங்கள் பேசிட்டு போங்க, நான் எதுக்கு வர்றேங்கிற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு வெளியே போகிறத பார்க்க முடியுது. நிறைய பேரில் ஒருத்தர் வந்துட்டு போயிட்டாரு. Okay, whatever it is. முதல் இரண்டு நிமிடம் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் மக்கள் வர ஆரம்பிப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். இதுதான் நம்மளுடைய பேட்டர்ன் ஆஃப் பிளே. ஸோ அந்த வகையில் இன்று வாருங்கள் நண்பர்களே, பேசலாம் லைவினிலே. அருமையான டாபிக் உடனே வந்திருக்க உங்கள் நண்பன் சிவா சாமி. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோடு வந்திருக்கான். என்ன இன்ட்ரெஸ்டிங்கு அது நீ உள்ள வந்தீங்கன்னா தானே தெரியும். ஓகே, ஒருத்தர் வந்துட்டாங்க. ஒருத்தர் வந்தாலும் நம்ம எந்துவாக பேசுகிறது நம்மளுடைய பழக்கம். ஸோ இன்னைக்கு லைவ்ல ஆக்சுவலாக என்ன டாபிக் பேச போகிறோம்னா, இங்கே அரசியல் பேசுவோங்கிற மாதிரி அரசியல். ஹாய் ப்ரோ, நீங்கள் தான் வந்ததா? வாங்க சக்தி ப்ரோ. இன்றைக்கும் ஒரு முக்கியமான டாப்பிக்கோட பேசலாம் பேசுறது தான் வந்திருக்கோம். அரசியல் டாபிக் தான் பேச வந்திருக்கோம் சக்தி. நாலஞ்சு நாளாக ஒரு ரெண்டு மூணு நாளாகவே தீபாவளி வந்ததுனால தீபாவளி ஸோ ரிலாக்ஸாக பேசுவோம், ரிலாக்ஸாக பேசுவோம், ஜாலியாக பேசுவோம், அரசியல் வேண்டாம் அப்படின்ட்டு அரசியல் டாப்பிக்கே விட்டுட்டோம். இன்றைக்கி அரசியல் டாபிக் தான் பேச போகிறோம். வாங்க, அரசியல் டாபிக்ங்கிறத விட அரசியல் பிரமுகரை பற்றின டாபிக், இன்று ட்ரெண்டில் இருக்கக்கூடிய நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றின டாபிக். இன்னைக்கு ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ட்ரெண்டில் இருக்காரு, இன்னைக்கு திடீர்னு உதயநிதி அவர்களுடைய பேர் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு என்ன காரணம்னு தான் இந்த லைவ்ல பார்க்க போகிறோம். நீங்கள் யாராவது கவனிச்சிங்களா இன்னைக்கு உதயநிதி அவர்கள் தான் ட்ரெண்டில் இருக்காரு, அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்களா?
ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயத்தை அவர் பண்ணிட்டார். அது ஒன்றும் மிகப்பெரிய குற்றம் கிடையாது. பட் அவர் ட்ரெண்டுக்கு வந்துட்டார். என்ன ப்ரோ கொஞ்சம் எனக்கு விளக்கமாக சொல்லுங்கள், எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சொல்கிறேங்க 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 நிச்சயமாக சொல்கிறேன். இப்போ தானே சக்தி ஆரம்பிச்சிருக்கோம், மக்கள் உள்ள வரட்டும் சொல்லுவேன். சரி, என்ன காரணம் சொல்கிறேங்க சொல்கிறேன். உதயநிதி அவர்கள் இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கார். லைக் பண்ணி விடுங்க எல்லாரும். சொல்கிறேன் என்ன காரணம்னு சொல்கிறேன். என்னடா அது பிளாக்மெயில் பண்ணி லைக் வாங்குறேன்னு நினைக்காதீங்க. யார் அந்த நடிகை? சக்தி, அப்படி ஒரு முடிவுக்கு வர வேண்டாம் சக்தி, அப்படி ஒரு முடிவுக்கு வர வேண்டாம் ப்ளீஸ். ரகுமான், ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்களா? இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் திருப்பத்தூரில் இருக்கிறேன். சென்னை பஸ் வரவில்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். இப்படிக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுமான், எனக்கு பஸ்ஸை பற்றிலாம் தெரியாதுங்க. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க உங்களுக்குமே. எப்போ சொல்லுவீங்க? சொல்கிறேங்க இருங்க. தவன் தவக்குமார் இருங்க சொல்கிறேன். இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் ட்ரெண்டு. அதுதான் இன்னைக்கு நம்ம டாபிக். எனக்கு வந்துச்சு ப்ரோ INSTAGRAMனா ரீபோஸ்ட் பண்ணார்னு உதயநிதி ஒரு நடி. அதான் அதான் அதே தான் அண்ணா. நேம் வைக்கல வரும் முறை லைவை புறக்கணிப்போம். ஐயா நேம் வைக்கல இன்னைக்கு வரமாட்டான். லைவ் டூகதரும் போடல, நான் மட்டும்தான். மதியம் ஒரு லைவ் நானே பண்ணேன், அது மாதிரி இப்போ நானே தான். நரேன் நரேன்ராஜ் தேவராஜு ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி தீபாவளிக்கு பிலேட்டட் விஷஸ். சொல்ல சொல்லலாம் உண்மை போல நிகழ்ச்சி இருக்குமா? சொல்வதெல்லாம் உண்மை போல எல்லாம் கிடையாதுங்க, சொல்லிடுறேன். இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் ட்ரெண்டு. அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு நடிகையுடைய போஸ்ட்டை ரீ நீ வா நீ வா என் அழகிய பூவே வா. ஓகே, எனக்கு நியூஸ் வந்துச்சு ப்ரோ, போட சொல்லி அது எனக்கு விளக்கமாக தெரியல, அதுதான் நான் போடாமல் விட்டேன். போட்டிருக்க வேண்டியதானே ப்ரோ, பயங்கர ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் தான் இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்காரு. அதாவது அவரோட INSTAGRAM பக்கத்தில் ஒரு ஒரு நடிகையுடைய கொஞ்சம், அது ரொம்ப கிளாமர் இல்லை, பட் கொஞ்சம் கிளாமரஸான பிக்கை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரீஷேர் பண்ணிட்டார். அதுதான் எனக்கு ட்ரெண்டு. அதுக்கப்புறம் உடனே டெலிட்டும் பண்ணிட்டார். அதுதான் இப்போ ட்ரெண்டில் போயிட்டுருக்கார். சொல்வதெல்லாம் உண்மை. ஓகே ப்ரோ, இன்னைக்கு அர்சனல் விஸ் அல்டிகோ மேட்ரின் மேட்ச் பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டேங்க. கிரிக்கெட்டை தவிர நான் எதுவுமே பார்க்க மாட்டேங்க. கிரிக்கெட் மேட்ச் மட்டும்தான் பார்ப்பேன். நமக்கு எமக்கு தொழில் கவிதைங்கிற மாதிரி எமக்கு பிடிச்ச கிரிக்கெட் கேம் கிரிக்கெட் தாங்க, வேறு எதுவும் கிடையாது. அதனால தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை போட்டு ஒரு பக்கம் மற்ற கட்சியினர், மாற்று கட்சியினர், முக்கியமாக தவெகவினர், ஏன்டா நீ இவ்வளோ காட்சியாக இருந்துட்டு எங்கள் தலைவனை பற்றி பேசுகிறியான்னு ஒரு பக்கம் அடிக்க, உதயநிதி இது ஒரு இவங்கெல்லாம் திமுக பாய்ஸ் எல்லாம் ஏய் அவர் தெரியாமல் பண்ணியிருப்பாரா, அது ஹேக் பண்ணப்பட்ட அக்கௌண்ட்டுக்கு ஹேக் பண்ணிட்டாங்களா அக்கௌண்ட்டை அப்படி இப்படின்னு ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்க, அப்படி ரெண்டு பேத்துக்கு சண்டை சூடாக போய்கிட்டு இருக்கு. அதனால் அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு லைவ்ல பேச போகிறோம். நீ வா நீ வா நீ வா என் அதிசய பூவே வா தாஜ்மஹால். ஓகே, எமக்கு பிடிச்சது டபிள்யூ டபிள்யூ நல்லதுங்க ப்ரோ. எஃப் ஒன் பாருங்கள், செமையாக இருக்கும். பார்க்குறேங்க அகில்.
வானவில்லின் ஒரு நிறம் பிரித்து உதட்டுக்கு சாயம் தருவானே, மின்னல் தரும் ஒளியினை உருக்கி வளையலும் செய்து தருவனே. ஏன் வல்லவன்? அதை பாருன்னு, அதை பாருங்க, யாருன்னு தெரியல, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுறாங்க. அப்படியா? அதாங்க சக்தி, அதான் இன்னைக்கு நியூஸ். தான். நீங்கள் எந்த கட்சி ப்ரோ? நான் எந்த கட்சியும் கிடையாதுங்க சக்தி, எந்த கட்சியும் கிடையாது. நான் பொதுவானவன், நான் நிரந்தரமானவன், எனக்கு அழிவே இல்லைங்கிற மாதிரி நான் பொதுவானவன், எனக்கு அழிவே கிடையாது. அதுதான் டாபிக் இன்னைக்கு. வாங்க, உதயநிதியுடைய மேட்ரு பார்த்தீங்களா? INSTAGRAMல ஒரு ரீஷேர் ஒன்று பண்ணியிருக்காரு. ப்ளீஸ் சப்போர்ட் விஜய் அண்ணா. I am from Kerala Munnar. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் அண்ணா வின்னிங் பண்ணணும். I am waiting for election. நீங்கள் வெயிட் பண்ணுனா என்ன, பண்ணாட்டி என்ன? நீங்கள் கேரளாவில் இருக்கிறீங்க, உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு கிடையாது. விஜய் அவர்கள் பிஎம் எலெக்ஷனுக்கு போட்டி போடல, அவர் போட்டி போடுறதோ தமிழக சிஎம் எலெக்ஷனுக்கு, முதலமைச்சர் ஆகிறதுக்கு. அப்புறம் என்ன நண்பா, நீங்களே ஓட்டு போட்டி போடுறது இல்லையே. காரணம் மனைவி தான். ஓகே நண்பா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்ல, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு அதுதான் டாபிக். ஆக்சுவலாக இன்னைக்கு டாபிக் என்னன்னா, உதயநிதி அவர்கள் ட்ரெண்டில் இருக்கார். சொல்லுங்கள் ப்ரோ, எல்லாத்தையும் கேட்குறீங்க, நீங்களே சொல்ல மாட்டீங்க. அப்படி எப்படி எல்லாம் சொல்லுவாங்க? எல்லாத்தையுமே நீங்கள் எந்த கட்சியெலாம் நான் கேட்கவே மாட்டேங்க சக்தி. ஏதாவது ஓவராக ஒரு தலைவரை பற்றி விமர்சனம் பண்ணுனா, ரொம்ப தப்பாக தர தரக்குறைவாக விமர்சனம் பண்ணால், ஐயா அப்படியா, அப்போ நீங்கள் எந்த கட்சிங்க அப்படின்னு கேட்பணும். தவிர யாரையும் எந்த கட்சின்னு கேட்கறதில்ல, நான் எந்த கட்சின்னு சொல்கிறது இல்லைங்க. அது நம்ம பழக்கத்துலேயும் கிடையாது, வழக்கத்துலேயும் கிடையாது நண்பா. இது அந்நிய நாட்டு சதி. ஓகே சாப்பிட்டீங்க, ஓகே சாப்பிட்டேங்க, சந்தோஷம் சந்தோஷம் ஆயிங்க. விஜய் விவசாயியை பற்றி பேசியது என்ன நியாயம்? விஜய் விவசாயியை பற்றி என்ன பேசினாரு புரியலைங்க. தவன் தவன் தவக்குமார் என்ன விஜய் விவசாயியை பற்றி பேசியது என்ன நியாயம்னா புரியல. விஜய் விவசாயியை பற்றி என்ன பேசினாருன்னு சொல்லுங்க. நியாயமா நியாயமானு அப்புறம் பேசுவோம். நான் டிஎம்கே தான் ஒத்துக்கிறேன் ப்ரோ. சக்தி ப்ரோ நானும் ஒத்துக்கிறேன், அதுதான் நானும் அதுதான். இது வரைக்கும் அதை தவிர வேற எதுக்குமே மாற்றி ஓட்டு போட்டதில்லை. நானும் டிஎம்கே காரன் தான், போதுங்களா? எனக்கு யார் வந்தாலும் okay, but D M K and his alliance வரவே கூடாது. ஓகே வல்லவன், சந்தோஷம். இன்னைக்கு டாபிக் என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்ஸ்டா பக்கத்தில் ஒரு ஹீரோயினுடைய கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கில்மா மாதிரி இருக்கக்கூடிய லைட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிக் ஒன்றை ஷேர் பண்ணியிருக்கார். ஷேர் பண்ணிட்டு ரீஷேர் பண்ணியிருக்கார். பண்ணிட்டு அதை டெலிட்டும் பண்ணிட்டார். அதுதான் இன்னைக்கு வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாற்று கட்சியினர், குறிப்பாக டிவிகே காரங்கெல்லாம், ஏ நீ எல்லாம் என்னடா உத்தம மாதிரி எங்கால பேசுனீன்னு ஒரு பக்கம் அடிக்க, இந்த பக்கம் திமுக காரங்களாம் வந்து அது வந்து ஹேக் பண்ணப்பட்டுருச்சு அது இதுன்னு முட்டு கொடுக்க ஒரு மாதிரி கூத்தா போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். வாங்க பேசலாம். டிசிஎம்மாக இருந்தால் என்ன, அவரும் ஒரு ஆண் தானே. ஓ, டெபுட்டி சிஎம்மாக இருந்தால் என்ன, அவரும் ஒரு ஆண் தானே. சபலம் அடைவது இயல்பு தானே. அவருக்கு அச்சம், மடம், நாணம், காதல், காமம், மார்னிங் குட் எல்லாம் இருக்கிறதானே செய்யும். ஓகே. எதிர் எதிரியலையா விஜய் ரீல்ஸ் பாருங்க. எதிரிலையா எதிரியலையா விஜய் புரியலீங்க ப்ரோ. கரெக்ட் தான். ஆனால் தற்போது டிவிகே மூலமாக தான் கரூர் நாற்பத்தி மூணு மெம்பர் ஸ்கில்ஸ், அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
முகமத் முஸ்ரப் ரொம்ப அதிகமாகவே இந்த கரூருக்கு கில்லை பற்றி பேசிட்டு இன்னைக்கு மதியம் வரைக்கும் கரூருடைய மரணம் நாற்பத்தி ஒரு மரணத்தை பற்றி தாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி இனி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. தலைவரே தீபாவளிக்கு என்ன ஸ்பெஷல்? ஒரு ஸ்பெஷல் இல்லைங்க. மிச்சர் சுட்டாங்க, கோழி போட்டாங்க, சாப்பிட்டோம், அவ்வளோதான். நான் என்ன நினச்சேன், ட்ரிபிள் நைன் கே ஃபாலோவர்ஸ் இருக்குது, அதை எடுத்து போடுறாங்கன்னு நினச்சேன். ஆடா பாவமே Sakthi, triple nine K followers இருக்குதுன்னு அதை பெரிய ட்ரெண்ட் எடுத்து போடுறாங்கன்னு நினச்சேன். நீங்கள் கீழே ஒரு ஷேர் பண்ணியிருந்த மேட்ரு தான் பெரிய மேட்ரு, அதை மிஸ் பண்ணிட்டீங்களே. அக்கா வாங்க, சாய்க்கா ஹாய், தமிழரசி அக்கா ஹாய். இன்றைக்கி என்ன டாபிக் பேசிகிட்டு இருக்கிறோம், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு நடிகையுடைய ஒரு போஸ்ட் ஒன்று ரீஷேர் பண்ணிட்டார். அது கொஞ்சம் அப்படி இருக்கிற போஸ்ட்டு வச்சுக்கங்களேன். அந்த போஸ்ட்டு வந்து இப்படி ஷேர் பண்ணியிருக்காரு, இவரெல்லாம் என்ன பெரிய தலைவர்னு ஒரு பக்கம் டிவிகே காரங்க மற்ற கட்சிக்காரங்க அடிக்க, இந்த பக்கம் திமுக காரங்க அதை ஹேக் பண்ணிட்டாங்க, அதனால தான் அவர் பண்ணலின்னு அடிக்க விட்டு கொடுக்க ஒரு மாதிரி ஜாலியாக போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் பேச போகிறோம், வாங்க பேசலாம். விஜய் திங்கிறது பாசுமதி அரிசியாம், விவசாயிகள் திங்கிறது மோட்டோ அரிசியாம். இது அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு, எனக்கு புரியல. மன்னிக்கவும், ட்ரெண்டாகி ரெண்டு மணி நேரம் கழித்து தான் நீக்கப்பட்டது. அவரும் ஒரு ஆண் தானே, ரவுடி டைம்ஸ். ஓகே, அதான் ட்ரெண்டாகி ரெண்டு மணி நேரம் கழிச்சு வேறு அதை போஸ்ட்டை டெலீட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் ப்ரோ இன்ஸ்டாவில் பார்த்தா வெறும் அந்த போஸ்ட்டில் வந் போஸ்ட்டாக வந்துருந்துச்சு. ஓகே, அவங்க எந்த படம் நடிகை ப்ரோ? அவங்க வந்து பிக் பாஸ் சிக்ஸோட கண்டஸ்டன்ட், பெரிய நடிகைலாம் கிடையாது. அவங்க பேர் நிவாசியா நிவாசா என்னடா கிருஷ்ணனா, என்ன அந்த ஐடி பேர் என்ன, நிவாசின்யா கிருஷ்ணன், நிவாசின்யா கிருஷ்ணன் நினைக்கிறேன். பிரவீன் தம்பி இன்னைக்கு வரமாட்டாருங்கக்கா, இன்னைக்கு மறுபடியும் கும்பகோணம் போறாரு ஊர்ல இருந்து. இன்னும் கிளம்பல, இனிமேல் தான் கிளம்ப போறான். அவன் அன்னைக்கே முந்தானதே பார்த்தீங்களா, காரில் வர ஒன்றுமே கேட்கல. அதுவும் இல்லாமல் இன்னும் அவன் கிளம்பவே இல்லை. சரி நமக்குன்னு தூக்கம் வந்தது, டக்குன்னு சீக்கிரம் நம்ம லைவை முடிச்சுட்டு போய் படுக்கலான்ட்டு நான் வந்துட்டேன்க்கா. முதல்ல விஜய் ரீல்ஸ் பாருங்க, கண்டிப்பாக பார்க்குறேங்க. நிவா நிவாசின்யா கிருஷ்ணன் நினைக்கிறேன். நிவாசினி கிருஷ்ணன் இல்லடா, நிவாசின்யான்னு நினைக்கிறேன். ஓகே, நிவாசினி கிருஷ்ணனா, ஓகே ஓகே, நிவாசினி கிருஷ்ணனாமாங்க பேரு. ஓகே தம்பி. இன்னைக்கு வந்து என்னடா மாப்பிள்ள காத்து வாங்குது, ஆ மக்கள் இல்லையா, இல்லை தப்பான டைமுக்கு வந்துட்டோமா? கரெக்ட் தான். பட் விஜய் அவர்கள் இதை தாண்டி இதை தாண்டி அதாவது மக்கள் அவ அவரை எப்படி போடுவோம் போடுவாங்க. எம் கே ஸ்டாலின் அந்த போஸ்ட் போட்டாலும் சில பேர் அவரை தானே நம்புவாங்க. பட் விஜய் வீட்டில் ஒன் டைம் டூ ஓ கிளாக்கு த்ரிஷா. ஓகே, உதயநிதி பிரபலமானாரா இல்லையோ, அந்த நடிகை பிரபலமாயிட்டாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. கோகுல் ரெண்டு மணிக்கு என்ன வேலை? ஓகே, ரெண்டு மணிக்கு த்ரிஷா வீட்டில் விஜய் இருந்ததை நீங்கள் வழக்கு பிடிச்சி பார்த்தீங்களா முகமது முஷ்ரப்? விவசாயிகளை பற்றிய பற்றி பேசிய விஜய் வச்சு செய்ய விவசாயிகள் தயார் நிலை. யோ எப்பயா விஜய் பேசினாரு? டே மாப்பிள்ள ரே, என்னடா அதாமல வரைக்கும் தவக்குமார் என்ன சொல்றான்னு கொஞ்சம் சொல்றா. சந்திரபாபு பையன்கிட்ட வாங்கி குடிக்கணும், அப்போதாவது அறிவு வரும்.
கோகுல் சொல்லுங்க, கோகுல் சொல்லுங்க ப்ரோன்னு போட்டிருக்கீங்க. நீங்க சொல்லுங்க. வரும் வரை போடுங்க, வரலன்னா கடையை மூடிடுவோம். ஓகே, யாருங்க வர வரைக்கும் போடுறது? ப்ரோ நீங்கள் எந்த ஊரா? அந்த ப்ரோ எந்த ஊர் ப்ரோ? நான் வந்து ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து ஊர் தாங்க. அவன் கும்பகோணத்தில் இருக்கான், நான் பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கேன். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ரெண்டு பேரும் ஒரே ஊர் தான். யோ பைத்தியமாயா என்னையா தவக்குமார் டென்ஷன் பண்ணுவோம். விஜய் ரீல்ஸு விஜய் ரீல்ஸ் என்ன விஜய் ரீல்ஸு என்ன விஜய் ரீல்ஸு விஜய் ரீல்ஸாக பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. எப்போ வந்த மேட்ரு என்ன மேட்ரு எப்போ பேசினாருன்னு தன்னை போல சொ கேட்டால் விஜய் ரீல்ஸு பாருங்க, விஜய் ரீல்ஸ் பாருங்க. நான் என்ன வெங்காயத்துக்கு விஜய் ரீல்ஸ் பார்க்கணும்? வந்துடுறீங்க சும்மா அது இதுன்னு சம்மந்தம் இல்லாமல் பேசு. இல்லை நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க. நான் நான் அஃபீஷியல் நியூஸில் வ வந்ததும் சொன்ன முதல் ஆள் பார்த்துட்டு சொல்லுங்கள் சார் அண்ணா அவர்களே. சரிங்க முகமது முஷரப். விஜய் கடைசியாக பேசுனது சிஎம் சார், அதுக்கு மேலே எந்த அறிவிப்பும் வரல, என்னைக்கு போட்டதுன்னு தெரியல. அதான் தன்னை போல விஜய் ரீல்ஸ் பாருங்க விஜய் ரீல்ஸ் பாருங்க உளறிட்டு இருக்காரு. ஏதாவது ஏஐ வீடியோ கிரியேட் பண்ணியிருந்தா அதையெல்லாம் தூக்கிட்டு விஜய் பேசுனதுன்னு வராதீங்க நண்பா, தயவு செஞ்சு. கொஞ்சமாவது கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கிட்டு யார் பேசுனது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. கும்பகோணம் பொள்ளாச்சியும் பக்கத்து பக்கத்துலையா? இல்லைங்க, கும்பகோணத்துக்கும் பொள்ளாச்சிக்கும் ஏகப்பட்ட டிஸ்டன்ஸ். அவன் அங்கே அவன் வீட்டிலேருந்து லைவ் பண்ணுறான், நான் இங்கிருந்து லைவ் பண்ணுறேன். லைவ் டுகெதர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை வச்சு பண்ணணும். விஜய் கொள் முதலுக்கு அதிக காசு வச்சு வாங்குறாங்க, அதை சொல்கிறாங்க போல தான் தவன். விஜய் கொள்முதலுக்கு புரியல புரியல எனக்கு, நீங்கள் சொல்கிறதும் புரியல. Good night from Karur Kongu. என்னங்க வர்றீங்க குட் நைட் ஃப்ரம் கரூர் கொங்குன்னு போட்டு போகிறீங்க? ஏதாவது பேசுங்க. நான் கன்சாமிண்ணா. தற்குறி கும்பல் அணில் குட்டிகள். ஓகேங்க, நீங்கள் என்ன அறிவாளி குட்டிகள்? இன்னைக்கு என்ன போய்கிட்டு இருக்கு தெரியுமா? உங்கள் டெபுட்டி சிஎம் தலைவன் உதயநிதி ஒரு ஹீரோயின் ஒரு ஒரு ஹீரோயின் ஒரு நடிகையோட ஒரு கில்மா போட்டு அவர் ஷேர் பண்ணிட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு டெலிட் பண்ணியிருக்காரு. அதுதான் இப்போ ஹாட் நியூஸ் தெரியுமா? அதான் இன்னைக்கு ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு, வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இன்று என்ன தகவல் சொல்லுங்க கேட்போம், என்ன special? Manikandan Gurumurthy nine one two one. இன்னைக்கு ஒன்றும் தகவல் ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு ஒரு ஃபன்னியான ஒரு எலமெண்ட் தான், ஒரு கண்டென்ட் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதாவது என்னன்னா, உதயநிதி அவர்கள் வந்து இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கார். எதுக்காகனா, ஒரு ஹீரோயினுடைய ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணி ரீஷேர் பண்ணியிருக்காரு இன்ஸ்டாவில். கொஞ்சம் கில்மாவாக இருக்குது அந்த ஃபோட்டோவுமே கொஞ்சம். அதை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து டெலிட் பண்ணிட்டாரு. அதுதான் இப்போது ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். One week or two week back news Anna, news எயிட்டீனுக்கு வந்தது சொன்னேன். ரெண்டு மணிக்கு த்ரிஷாவுக்கு என்ன வேலை அந்த மாதிரி நியூஸில் பேசியிருப்ப பேசியிருந்தாங்க. நியூஸில் என்ன வேணாலும் பேசுவாங்க. ரெண்டு மணிக்கு விஜய் வீட்டில், ஐ மீன் த்ரிஷா வீட்டில் விஜய் இருந்ததுக்கு என்ன ஆதாரம்? நியூஸ் சேனல் என்ன பேசினாலும் நீங்களும் ஆமா ஆமான்ட்டு பேசிடுவீங்களா கூடவே? என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மா ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமாக இப்போ உதயநிதி அவர்களை சொல்லலாமா? இந்த மாதிரி ஹீரோயினுடைய போஸ்ட்டை நீ தெரிஞ்சுதான் ஷேர் பண்ணின்னு சொல்லலாமா? இந்த மாதிரி தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை வைக்கக்கூடாது முகமது முஷ்ரப். பல்லு இருக்கிறவ பக்கவ சாப்பிட்றான், அது ஏன் உங்களுக்கு எங்கே எரியுது? விஜய் அந்த பச்சை துண்டு போட்டுட்டு கடைசி விவசாயம் பற்றி பேசினார் ப்ரோ.
எப்பங்க பேசினாரு? அவர் கடைசியா விட்டது அந்த நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்ததுக்கான மன்னிப்பு வீடியோ தானே. அதுக்கு முன்னாடி எப்ப பேசினாருன்னு சொல்லுங்க மால் ப்ரோ. இதே மாதிரி ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு கடைவீதியில் நடந்து போகிறார். அதை எடுத்து மு க ஸ்டாலின் ஏன் கடைவீதியில் நடந்து போகவில்லை என்று சிலர் விமர்சிக்கின்றனர். அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? அது முட்டாள்தனமான கருத்துங்க சக்தி. ஏன் ஒரு ஒருத்தர் ஒரு நாட்டுடைய சிஎம் இல்லை, இந்த வெளிநாட்டுடைய, அதாவது ஜப்பான் அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா அதோட பிஎம்ஏ ரோட்டில் நடந்து போய் ஷாப்பிங் பண்ணுவாங்க. யாரும் கண்டுக்க மாட்டாங்க, ஒரு செல்ஃபி கூட போய் எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீயும் நடந்து வான்னு சொல்லக்கூடாது, அதில் நியாயம் இல்லை. டூக் ஐக்யூ த்ரீ பிஹெச்டி தற்குறி என்றால் என்னங்க? ஓகே, INSTAGRAMல நம்ம தொடர்ந்து பார்க்கும் செய்தி தான் டைம் லைனில் வரும் என்பது ஒரு தகவல். அப்படி ஆமாம்மா, அப்படி ஒரு தகவல்லாம் கிடையாது. அது not only Instagram, F B, YouTube எதா இருந்தாலும் நம்ம எதை ஃபாலோ பண்ணி எதை பற்றி ஒன்றும் ஒரு ஃபுட் சேனலை பற்றியே பார்த்துட்டு இருக்கிறோம்னா ஃபுட் சேனல் நிறைய நம்மளுக்கு காட்டும். அது மாதிரி தானே. எஸ் டுவெண்ட்டி டுடே டாபிக் உங்கள் நண்பர் எங்கே? நண்பர் இன்னைக்கு வரலங்க, அவர் ஆப்சன்ட் இன்னைக்கு. டுடே ஆப்சன்ட், லீவ் போட்டார், லீவ் லெட்டர் கொடுத்துட்டாரு. இன்னைக்கு டாபிக் என்னன்னா, இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் ட்ரெண்டில் இருக்காரு. எதுக்குன்னா INSTAGRAMல ஒரு நடிகையுடைய ஃபோட்டோ ஒன்றா ச ரீஷேர் பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு டெலீட் பண்ணிட்டாரு. அது ஒரு பக்கம் மாற்று கட்சியினர்லாம் இவ்வளோ காட்சியாடா நீ நடிச்சிட்டு இருக்க, இந்த திமுக காரங்களாம் அது ஹேக் செய்யப்பட்டுருச்சு, அவர் போடல அப்படின்னு முட்டு கொடுத்துட்ருக்காங்க. அது அஃபீஷியலாக உதயநிதி அவர்கள்ட்ட இருந்தோ இல்லை ஒரு அஃபீஷியலான ஒரு ஆளுகிட்ட இருந்தோ எந்த தகவலும் வரல. உதயநிதியும் அதை மறுக்கவும் இல்லை இது வரைக்கும். உதயநிதியோட இன்ஸ்டா பக்கத்தில் தான் ஷேர் ஆயிருக்கு, அந்த ஹீரோயினோட தான் அவர் தான் ரீஷேர் பண்ணியிருக்காரு. அது அவங்க வந்து அவங்க பேர் நிவாசன் நிவாசினி கிருஷ்ணன், நிவாசினி கிருஷ்ணனுங்கிற ஹீ அந்த பொண்ணு பேர். அவங்க வந்து ஹீரோயின்னா ஐ மீன் நடிகை, அவ்வளோதான், ஹீரோயின் கிடையாது. அவங்க பிக் பாஸ் சிக்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க, நல்லா இருப்பாங்க ஆக்சுவலாக. அதனால் ஒரு பக்கம் காஜின்னு, இன்னொரு பக்கம் டே அவர் பண்ணவே இல்லை ஹேக்குன்னு போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம், வாங்க பேசுவோம். அந்த அந்த பச்சை துண்டை போட்டுக்கிட்டு தானே பேசினார் விவசாயத்தை பற்றி. ஆனால் எங்கள் அண்ணா அவர்களே நல்லா ஞாபகம் பண்ணி பாருங்க, என்ன பேசினார் நீங்களே சொல்லுங்கள். இந்த ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபாய் தூக்கு கூலி வாங்குவது பற்றி தான் பேசினார். ஓகே, அது என்ன மேட்டர்னே தெரியல, என்ன கட்டுட்டு விஜய் அவர்கள் பேசின அந்த ஸ்பீச்சை போய் பாருங்கன்னு சொல்லாமல் ரீல்ஸ் பாருங்க ரீல்ஸ் பாருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. அண்ணா பிரவீன் அண்ணா எங்கே? அவன் இன்னைக்கு வரலங்க, அவன் ஊருக்கு போகிறான், அதனால் வரல. மீண்டும் எப்போது பயணம் விஜய்? விரைவில். ஃபோன் அவர்கிட்ட தான் இருக்கா இல்லை அட்மின் கிட்ட இருக்கா ப்ரோ? எந்த ஃபோனுங்க? என்ன தலைப்பு தம்பி? பரமக்குடி வனிதா. அக்கா உதயநிதி அவர்கள் இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கார் தெரியுங்களா? அதுதான் இன்னைக்கு டாபிக். அதாவது INSTAGRAMல ஒரு நடிகையுடைய ஃபோட்டோ ஒன்றா ரீஷேர் பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு டெலீட் பண்ணியிருக்காரு. ஆனால் இப்படியாடா காட்சி பிடிச்சி ஒரு தலைவன் பண்ணுவான்னு மற்ற கட்சியினரும் அவர் பண்ணல, ஹேக் பண்ணப்பட்டு தான் அப்படி பண்ணியிருக்கேன், எங்கள் தலைவன் அப்படி பண்ண மாட்டான்னு திமுகவினரும் கதறிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி தாங்க்கா வனிதாக்கா பரமக்குடி வனிதாக்கா பேசிக்கிட்டு இருக்கோம். நிவாசினி நிவாசினி கிருஷ்ணன், ஆமாம் வல்லவன், இதே தான் ஐடி பேர். இதான் நல்லவன் போட்டிருக்காரு பாருங்க. இந்த ஐடியில் இருக்கிற பொண்ணோட அந்த ஒரு கீழே போய் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஃபோட்டோக்கு அப்புறம் கண்ணாடி போட்டு ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ டவுசரில் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை தான் அவர் ரீஷேர் பண்ணியிருந்தார்.
ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபாய் தான். பட் மக்கள் விரும்புவது என்ன சொல்லுங்கண்ணா. நான் அந்த கண்டென்ட் பார்த்துட்டு அதை பற்றி பேசுகிறேங்க, பார்க்காம பேசக்கூடாது. ப்ரோ ஒரு டன்னுக்கு ஆயிரம் கமிஷன் பேசினார், எந்த ஊர் தெரியல ப்ரோ. அது அதான் தான் பார்க்குறேங்க, அதான் தான் புரியுது, என்ன மேட்டர்னு புரிஞ்சிருச்சு, நான் பார்க்குறேன். தங்கச்சி அந்த நல்லா இருப்பாங்க வாஸ் பர்சனல். தங்கச்சி அந்த நல்லா இருப்பாங்க வாஸ் பர்சனல். அவர் உத்தமருங்க, அவர் தப்பாக பேசாதீங்க. பால்டாயில் பாபு பச்சை குழந்தை. ஓகே. INSTAGRAM ஐடி வந்து சில பிரபலங்கள் அட்மினை வைத்து போஸ்ட் போடுவார்கள். குறிப்பாக விஜய் கூட அப்படித்தான் செய்வார். INSTAGRAM ஐடியில் வந்து சில பிரபலங்கள் அட்மினை வைத்து போஸ்ட் போடுவாங்க, நிறையா பேர் போடுவாங்க. அதுக்குன்னு என்ன அட்மின் வந்து உதயநிதி அவர்கள் மாதிரியான ஒரு பெரிய ஆளுகிட்ட அட்மினாக இருக்கிறவங்க வந்து அவனுடைய காட்சிக்கு ஒரு பொண்ணை வந்து ரீஷேர் பண்ண முடியுமா? அது அவனோட ஐடியில் போய் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒன்று விடுவாங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. அப்படிலாம் சொல்லி தப்பிச்சிட முடியாது. ஹாய் அண்ணா, கிஸ்ஸோமி டி ஹாய். காஜி பெரியார் மாதிரி கூட இருக்கட்டும், எனக்கு கூகுள் போனது தான் காண்டாகுது ப்ரோ. கூகுள் போனதா? ஓ, கூகுள் எங்கள் ஆந்திராவுக்கு போனதா? புரியல, என்ன சொல்கிறீங்கன்னு தெரியல. என் கமெண்ட் படிக்கல. எஸ் டுவெண்ட்டி ஒரு சில கமெண்ட்ஸ் வராது, இன்னொருக்கா போடுங்க, எனக்கு வரல. வந்திருந்தா படிச்சிருப்போம், உங்களுக்கு நம்மளை பற்றி தெரியும். எந்த கமெண்ட்ஸும் வாலண்டியராக வேணும்னே விட மாட்டோம். வாங்க கீதா ஹாய். ஹச்ராஜா அட்மின் என்று சொல்லும்போது கிக்கி பிக்கி பண்ணுவீங்க. ஆ கரெக்ட், கரெக்டான பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தார் பாருங்க. நாமன்ல அட்மின் போட்டார்னு ஹச்ராஜாவை சொன்னதுக்கு இன்னைக்கு வரை கலாய்ச்சிட்டு இருக்கிறீங்க. உடனே உதயநிதி பக்கம் இருந்து ஒரு சின்ன தவறு வந்தோடனேயும் அது அவர் பண்ணலையா? ஆம்பளை என்னோட ஐடியா நான் க கொண்டு வந்து நேருக்கு நேராக பேசுகிறா முடிஞ்சா. யாரை சொல்கிறீங்க அஜய்? ஆமாம் ப்ரோ, ஆந்திரா போனது தான் ப்ரோ. விடுங்க, என்ன பண்ணுறது, பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்ற மால் ப்ரோ, என்ன பண்ண முடியும்? ஓ bro okay. Today what topic Geetha? இன்னைக்கு என்ன டாபிக்னா, உதயநிதி அவர்கள் இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கார். எதுக்காக அப்படின்னா, INSTAGRAM பக்கத்தில் ஒரு நடிகையுடைய ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காரு. ரீஷேர் பண்ணிட்டு ஒரு பத்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு அதை டெலீட் பண்ணிட்டார். அதுதான் இன்னைக்கு டாபிக். ஒரு பக்கம் உதயநிதி அவர்கள் பண்ணது தப்பு, ஐ மீன் அவருடைய அவர் எதுவுமே எந்த தப்புமே பண்ணல, HACK பண்ணப்பட்டிருக்க ஐடி அப்படின்னு ஒரு சிலர், அதாவது திமுக காரங்களும் மற்ற கட்சியினர் இப்படி காட்சியாக இருக்காங்க உங்க தலைவன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த நியூஸ் பார்த்தீங்களாங்கிறத இன்னைக்கு டாபிக் கீதா. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம தொடர்ந்து அரசியல் டாபிக் போடுறோம், அரசியல் டாபிக் லைவ்ல பேசுகிறோம். நீங்கள் எந்த கமெண்ட் போட்டாலும் இன்ட்ராக்ட் பண்ணுறவங்க கூட. அதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்க. மற்றவங்கள மாதிரி எயிட்டீன் ப்ளஸ் டாபிக் பேசல. திருவாரூர் மீட்டப்பில் விஜய் பேசியிருப்பார், போய் பாருங்க ப்ரோ. பார்க்குறேங்க ஆனந்த், பார்த்துட்டு பேசுகிறேன்னு சொல்லிட்டேன். வெயிட் பண்ணுங்க, பார்க்காம பேச முடியாது. இப்போ போய் பே பார்க்க முடியாது, லைவ் முடிச்சுட்டு தான் போய் பார்க்க முடியும். அண்ணா ஒரு நிமிஷம் கேளுங்க, கட்சி பற்றி இல்லை ஜென்ரலாக என்ன அமீர் கான், ரத்தன் டாட்டா, ராம்தேவ் பாபாஜி, பிரியங்கா சோப்ரா, மகேந்திர சிங் தோனி. கோபம் ஆக வேண்டாம். Just one question, who would you vote for and why? இப்போ நீங்கள் சொல்கிறவங்கள ஒருத்தருக்கு ஏங்க நான் ஓட்டு போடணும்? யாருக்குமே போட மாட்டேன். தம்பி உனக்கு வாழ்க்கை அவ்வளவுதான், அப்பா யாருன்னு கேட்டால் நீ என்ன சொல்? தம்பி உனக்கு வாழ்க்கை அவ்வளவுதான், அப்பா யாருன்னு கேட்டால் நீ என்ன சொல்லுவ? எனக்கு நாற்பது தப்பாக இருக்காரு அப்படின்னு சொல்லுவியா? முடிஞ்சா?
அஜய் வாய்க்கு இதெல்லாம் உடைச்சிருவேன், மரியாதையாக பேசணும், மானம் கெட்டு போயிடுவேன். என்ன பேசிகிட்டு இருக்க, பைத்தியம் மாதிரி உளறிக்கிட்டு இருக்காத. உன்னோட எக்ஸாம்பிள் மயிரெலாம் நான் கேட்டேனா? நீ என்ன அவ்வளோ பெரிய புடுங்கி எக்ஸாம்பிள் சொல்கிற அளவுக்கு? ஏன்டா மயிறு அஜய் மயிறு தெளிவாக போடுற, ஏதாவது பெரிய எக்ஸாம்பிள் போட வந்திருக்காரு புளுத்தி. ஓ அஜய் ஒன்றும் இல்லை, ஒரு புறம்போக்குடா, எப்படா புரியும்? அது தவறான செயல், உதயநிதி தண்டிக்கப்பட வேண்டும். எது? சரி ரைட்டு. Your spanner என்ன புரியணும்? ஒரு your spanner your spanner என்ன புரியணும்? ஒரு வார்த்தை என்ன நடந்துச்சு எது நடந்ததுன்னு தெரியாமல் பேசுறது. இவர் என்னமோ எடுத்த உடனே விஜய் பற்றி பேசுறாரு. இந்த ஆளுக்கு என்ன தெரியும்? அட பைத்தியக்கார அறிவு கெட்ட, ஏதாவது பேசிடுவேன், வேணாம் கெட்ட வார்த்தை பேச வைக்காத என்னைய. நம்ம மற்றவங்கள மாதிரி எயிட்டீன் ப்ளஸ் டாபிக்லாம் பேசுறதில்ல, தப்பான வார்த்தை பேசுறதில்ல. விஜய் பற்றி நான் என்னடா பேசினேன்? அறிவு கெட்ட அஜய் அஜய் சூப்பர், பட் ஒன்றும் புரியலை. எழுச்சி பயணம் எப்போது? விரைவில். உதயநிதி இப்போ தற்சமயம் சென்னை மலையில் வெள்ளத்துக்கான ஏற்பாடுகளை பார்த்துக்கிட்டு ஓகே இருக்கிறத பற்றி பேசுவீங்களா, இல்லை ஒரு நடிகையோட ஃபோட்டோ பற்றி பேசுகிறீங்களா? ரெண்டில் எது ஆக்கப்பூர்வமாக இருக்குது? இவ்வளவு ஆண் ஆட்சிக்கு இவ்வளவு நாள் ஆண்டதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நாலரை ஆண்டுகள் ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு ஆறு மாதம் தான் ஆட்சி பாக்கி இருக்கும்போது இன்னமும் வெள்ளம் தேங்குது, அதை போய் பார்வையிட்டுக்கிட்டு இருக்காரே, அதை பற்றி பேசுவாங்க நான். நீங்கள் எந்த ஊர்? நான் திருப்பூருங்க. சாம்பார் நான் கேட்கறது ஒரு வார்த்தை, உனக்கு அப்பா யாருன்னு எனக்கு தெரியும், உனக்கு அப்பா யாருன்னு நான் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு. அண்ணா சும்மா சொல்லுங்கண்ணா, எனக்காக ஒன் கொஸ்டின் என்ன என் சார்பாக சும்மா தான் அண்ணா ப்ளீஸ். உங்கள் தம்பி மாதிரி அண்ணா, நான் ஒரு பேச்சுக்கு கேட்டேன். என்ன கேட்டீங்க முகமது முஷ்ரப்? இன்னொரு தடவை கேளுங்க சொல்கிறேன். ஹலோ அவர்கள் அது தாத்தா மாதிரி ஐயா மாதிரி வழி வழியாக என்ன வேணா என்ன வேணா நாடகம் நடத்தலாம். ஓகே கீதா, உனக்கு என்ன தெரியும்? அஜய் வாழ்க வளமுடன். கடைசி வரைக்கும் கமெண்ட்ஸ் மட்டும் படிப்போ. ஏன்டா முடிச்சு விட்ட? ரொம்ப பேசுகிறானா பாடுற தேசி. அண்ணா மற்றவங்க அப்படித்தான் அண்ணா, பேட் கமெண்ட் ப படிக்காதீங்கன்னா சில பேர் அப்படித்தான் வேணும்னு பேசுவாங்க அண்ணா, கண்டு கண்டுக்காதீங்க. முகமது முஷ்ரப், நம்மளுடைய லைவை தொடர்ந்து நிறைய பெண்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? நம்ம படிக்கலைனாலும் அந்த கமெண்ட்ஸ் அவங்களுக்கும் போகும், அவங்களும் படிக்கலாம், சரிங்களா? ஒரு அப்யூசிவான தப்பான தப்பான கமெண்ட்ஸ் எனக்கு தெரிய ஒரு பொண்ணுக்கு போகக்கூடாது, நான் கோபப்படுவேன், அவ்வளோதான், சிம்பிள். அதாவது என்றைக்குமே இக்னோர் நெகட்டிவிட்டி, இக்னோர் நெகட்டிவிட்டிலாம் இல்லை, செருப்பால் அடித்து அனுப்பணும் நெகட்டிவிட்டியை. அதுதான் நம்மளுடைய பாயிண்ட்டு, நம்மளுடைய ஐடியா, நம்மளுடைய ஸ்டைலு. பார்வையிட்டு என்ன பிரயோஜனம், நடவடிக்கை என்ன? கரெக்டாக சொன்னீங்க. நோ டென்ஷன், கூலாக பேசிட்டு போங்க ப்ரோ. ஓகேங்க ஆனந்த். சி பேஸில் இருக்குது சிட்டி, யார் வந்தாலும் இப்படித்தான் இருக்கும். Okay, who would you vote for and why என்ன கேட்டேன் இல்லை, அதுதான்.
நான் இப்போதைக்கு யாருக்கு ஓட்டு போடுறேன்னு முடிவு பண்ணலங்க. எனக்கும் தெரியல எது ஆக்கப்பூர்வமானது அல்ல. ஓகே. இன்னும் திமுகவுக்கு முட்டு கொடுக்குற மனிதர்களை பார்த்தா பாவமா இருக்கு. வாங்க பரத், ஃபர்ஸ்ட் டைம் லைவ் வந்திருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. தலைவா, பலூன் அக்கா பிக் பாஸ்க்கு போனதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க. அதுல என்னங்க கருத்து என்னங்க சொல்றது இருக்கு? பலூன் அக்கா, வாட்டர்மெலன் ஸ்டார்லாம் பிக் பாஸ்க்கு போயிருக்காங்கன்னா, நீங்க பிக் பாஸ் புறக்கணிக்க வேண்டிய நிகழ்ச்சி. நான் பிக் பாஸ் பார்க்கறதில்ல. ரொம்ப ப்ரௌடாக சொல்லிக்கலாம். ஃபர்ஸ்ட் எபிசோடு வந்தோடனே நம்ம வேற லாங்குவேஜில் பிக் பாஸ் பார்த்தோம் இல்லாதனால எப்படா இருக்கும் இப்போ பிக் பாஸ் அப்படின்னு பார்க்கலாம்ன்ட்டு ஃபர்ஸ்ட் ஒரு நாலு எபிசோடு பார்த்ததோட சரி, அதோட கழட்டி விட்டு அப்படியே அதை பிக் பாஸ் ஒரு எபிசோடு கூட அதை கட அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லைன்னு ரொம்ப பெருமையாக சொல்லிக்கலாம் பிரதர். Super super super. ரொம்ப நன்றிங்க வடிவேல் அண்ணன். ஆமாம், அந்த அந்த பலூன் அக்கா கேள்வி கேட்டவர் I'm I invisible zero zero two invisible. அவர் பேரை படிக்க போறேன்ட்டு. எழுபது வருஷம் தாத்தா அப்பா பேரன் என்று மூவரும் மழை வந்தால் பார்வை மட்டுமே இட்டுக்கொண்டு தான் இருக்காங்க. We don't need action, we need precaution அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு ஆதாமல வர்கீஸ். அதாவது எழுபது வருஷமா பார்வை மட்டுமே இட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்போ ஆக்ஷன் எடுப்பீங்கன்னு கேட்குறாரு. நியாயமான கேள்வி. நான் வந்து தலை தோனிக்கு போடுவேன். சந்தோஷமா போடுங்க முகமது புஸ்ரத். நானுமே தலை தோனிக்கு போடுவேன். நான் தலை தோனியோடைய ஃபேனா, பட் ஓட்டு போடுவேனான்னு தெரியாதுங்க. தம்பி உண்மையை கேட்டால் ஏன்டா தம்பி பிளாக் பண்ணுறா, பேசுகிற தைரியம் இல்லையா? என்னடா கேட்டேன் நான் உன்னை பிளாக் பண்ணேன்? என்ன கேட்ட? இன்னொரு தடவை கேளு. உன்னை நான்லாம் பிளாக் பண்ண கிடையாது. மாடரேட்டராக போட்டிருக்கிற பசங்க ஏதாவது தப்பான வார்த்தை பேசியிருந்தா பிளாக் பண்ணியிருப்பாங்க. கெட்ட வார்த்தை பேசாமல் அப்யூஸ் பண்ணாமல் கேளு. அதுவும் நீ என்ன கெட்ட வார்த்தை பேசிட்டீங்கன்னா உன்னை பிளாக் பண்ணியிருக்க மாட்டாங்க. பொண்ணுங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. பொண்ணுங்க இருக்கிற இடத்துல பொது வெளியில் எப்படி நடந்துக்கியோ அந்த மாதிரி டீசெண்டாக நடந்துக்க. தேவையில்லாத அப்யூசிவான கமெண்ட் பண்ணால் பிளாக் தான் பண்ணுவாங்க. நீ அதுக்கு மேலே மெசேஜ் பண்ண முடியாத மாதிரி தான் உன்னை டைம் அவுட் தான் பண்ணி விடுவாங்க. ஒழுங்கா நியாயமான கேள்விகள் பதில் சொல்கிறேன். இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் பார்த்து பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது, சரியா? என்ன இருந்தாலும் ஒரு லைவ்ல உட்காந்து நீ கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு லைவ் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஸோ உனக்கு எனக்கு வித்தியாசம் இருக்குது. சுரேஷ், மழை மீண்டும் சென்னை மிதக்கும். அது உண்மைதாங்க. நல்லா கோவப்படுங்கள். சாக்கடை சாக்கடையாக தான் கோவப்படுத்துனா கம்முன்னு ஸ்கிப் பண்ணுங்கள், சிம்பிள். நல்லா கோவப்படுங்கள். சாக்கடை சாக்கடை தான். கோவப்படுத்துனா கம்முன்னு ஸ்கிப் பண்ணுங்க, simple. Okay, already subscribe. Thanks Bharath. யாரெல்லாம் வேணாம் போ போனோம், யாரெல்லாம் வீணாக போனவங்களோ, யார் யாரெல்லாம் வீணாக போக தயாராக இருக்கிறாங்களோ அவங்க பிக் பாஸ் போகலாம் கண்டிப்பாங்க. சிங்கார சென்னைன்னு விளம்பரம் மட்டும் பண்ணுவாங்க. சிங்கார சென்னைலாம் கிடையாதுங்க, நாரி போன சென்னை. தப்பாக பேசலை, நான் ஓப்பனாகவே கேட்குறேன். கேளுங்க, கேளுங்க ஐயா. நீங்கள் அரசியலுக்கு வந்தால் என்னுடைய ஓட்டு உங்களுக்கு தான். மொத்தத்தில் எனக்கு அரசியல் பிடிக்காது. ரொம்ப நன்றிங்கண்ணா வடிவேலண்ணா. காமனாக கேட்குறேன்னா உதயநிதி அந்த மாதிரி பண்ணார் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் அது இருந்தாலும் வேற ஏதாவது பேசுங்க பசங்க. அந்த மாதிரி சண் சண்டை கிண்டை நடக்கும் என் கட்சின்னு தான். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாங்க. அது உதயநிதி அவர்கள் பண்ணுனாரா பண்ணலையா, இல்ல நம்மளுடைய கருத்து என்னங்கிறதுக்குள்ள நம்ம இப்பவே போக முடியாது. அது நம்ம கடைசியில சொல்றேன். இப்போதைக்கு நம்ம அ மக்களுடைய கருத்த கேட்போம். உண்மையா நன்ம உண்மையோ நன்மையோ முகம் தெரியாமல் எதையாவது பேசிட்டு இருப்பீங்க. ஒழுக் ஒழுங்காக பேசினால் ஒழுங்காக பதில் வரும். அவ்வளவுதான். சிம்பிளா சொல்லிட்டான் பாருங்க. அ மா மாடரேட்டரா இருக்க நம்ம ம ஃப்ரெண்டு சொல்ட்டான். அவன் சொல்றது தான் என்னோட கருத்து. அவனும் நானும் வேற கிடையாது. அவன் சொல்றது தான் என்னுடைய கருத்தும். உண்மையா உண்மையோ நன்மையோ முகம் தெரியாம நீ எங்கேயோ பேசிட்டு இருப்ப. ஒழுங்கா பேசினா ஒழுங்கா பதில் வருங்கிறாரு. அவ்வளோதான். தோனி தேர்தல்ல நின்னா அப்படித்தான் விஜயும். ஓகே ஜியோ பாபு. எப்படிங்க ஒருத்தவங்க பர்மிஷன் இல்லாம நீங்க அவங்கள பேசுவீங்க போடா போடான்னு? நீங்க எப்படிங்க ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல டேய் நான் கேட்டதுக்கு பதில் சொல்றான்னு உங்களுடைய கமெண்ட் எக்ஸாக்ட்டான கமெண்ட் என்னன்னு படிக்கட்டுமா வேல்முருகன்? தம்பி உண்மைய கேட்டா ஏன்டா தம்பி பிளாக் பண்ற? பேசு பேசுற தைரியம் இல்லையா? அப்படின்னு கேட்டீங்க. தம்பி உண்மைய கேட்டா ஏன்பா பிளாக் பண்ற? பேசுற தைரியம் இல்லையா? அப்படிங்கிற கமெண்டுக்கும், தம்பி உண்மைய கேட்டா ஏன்டா தம்பி பிளாக் பண்ற அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏன்டா வாடா போடான்னு நீங்க என்ன கேட்ட என்னைய கேட்டா பேசுனீங்க? உங்களுக்கு என்ன உரிமையில ஏன்டா வாடா போடான்னு பேசுனீங்களோ, அதுக்கு ப ஆமாண்டா சொல்றேன் பதில் சொல்றேன்னு தான் பதில் சொல்லுவேன். அடுத்த கமெண்ட் உங்களுக்கு என்ன தெரியுமா? தப்பா பேசல நான் ஓப்பனாவே கேட்கிறேன் அப்படின்னு போட்டீங்க. அதுக்கு வேணும்னாலும் லைவ் நம்ம டெலீட் பண்ண மாட்டோம் இருக்கு. வேணும்னாலும் போய் பாருங்க. கேளுங்க நண்பா கேளுங்க சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். மரியாதை கொடுத்தால் மரியாதை வரும். மரியாதை கொடுக்கலன்னா மானங்கெட திட்டுவேன். நான் உங்களை விட திட்டுவேன். சரிங்களா? குடும்ப கட்சி நடத்துற திமுக எல்லாம் ஜனநாயக சீர்கேடு. ஓகே. உதவாநிதி என்ன வேணா பண்ணட்டும். டெபுட்டி சிஎம்னு ஞாபகம் இருக்குதா? இருந்தா சரி. அதெல்லாம் இல்லைங்க. ஹாய் சக்தி. வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் லைவ் வர்றீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்க. சேனலை நிறைய பேர் லைக் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கிறீங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மற்றவங்கள மாதிரி எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் போடல, ஒழுங்கான டாபிக் போட்டு அரசியல் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா கமெண்ட்ஸுக்கும் பதில் சொல்கிறோம். உங்களுடைய தாட் என்னன்னு சொன்னாலும் அதுக்கு நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கணும்.